அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Eral Thokku அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: எறா 1/2 கிலோ நான் சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க கடுகு 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், 2 பச்சை மிளகா, மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாங்க. கடுகு பொரிஞ்சிச்சு. நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நாம் இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடலாங்க. கூடவே நாம் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் எறாவை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாம் சரியாக இருக்குது. இது நல்லா சுண்டி வரட்டுங்க. தண்ணியில் நல்லா சுண்டி இறா நல்லா வெந்து வந்திருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நாம் இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். Eral Thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுவும் சாதத்தோடு கலந்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.